சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆச்சாரியார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர். தொடர்ந்து யசோதை கண்ணனை அழைத்து நீராட்டிய பின் குழல் வாருவதற்காக, குழல் பின்னலை வாழுவதற்காக அவன் அழுது ஓடுதல் ஆடுதல் செய்யாமல் சரியானபடி இருந்து கொண்டு குழல் வார காட்டுவதற்காக அக்காக்காய் காக்கையை அழைக்கிறாள். குழல் வார காக்கையை வா என அழைக்கிறாள் என்று சொல்லி இதனை யசோதை பாவத்தில் பெரியாழ்வார் கீழ்வரும் பாசுரங்களை அனுபவிக்கிறார். நாமும் அனுபவிப்போம். தொடர்ந்து இதனை பார்க்கலாம் வாருங்கள். பின்னை மணாளனை பேரில் கிடந்தானை முன்னை அமரர் முதல் தனி வித்தினை என்னையும் எங்கள் குடி முழுது ஆட்கொண்ட மன்னனை வந்து குழல்வாராய் அக்காக்காய் மாதவன் குழல்வாராய் அக்காக்காய். காக்கையே காக்கை அக்காக்காய் என்றுதான் அழைக்கணும். அக்காக்காய் என்றுதான் சேவிக்கணும். அக்காக்காய், அக்கக்காய் நோ, அக்காக்காய். காக்கையே நப்பின்னைக்கு கணவனும் திருப்பேர் என்னும் திருத்தலத்தில் பள்ளி கொண்டிருப்பவனும் பின்னை மணாளனை பேரில் கிடந்தானை திருப்பேர் என்னும் திருத்தலத்தில் பள்ளி கொண்டிருப்பவனும் முன்னை அமரர் முதல் தனி வித்தினை பரமபதத்திலுள்ள அமரர் முதல் தனி வித்தினை முன்னை அமரர் பரமபதத்திலுள்ள நித்திய சூரிகளுக்கு தலைவனும் அமரர் நித்திய சூரிகள் அவர்களுக்கு தலைவனும் அவர்களுக்கு ஆதி காரணமாயிருப்பவனும் முதல் தனி வித்தினை ஆதி முதல் மீன்ஸ் ஆதி காரணமாய் இருப்பவனும் என்னையும் எங்கள் குடிமுழுது ஆட்கொண்ட மன்னனை என்னையும் எங்களுடைய குடியிலுள்ள அனைவரையும் அடிமை கொண்ட கண்ணனுக்கு நீ வந்து கூந்தல் வாருவாயாக. அக்காக்காய் மகாலட்சுமியின் கணவனுமான இவனுக்கு நீ கூந்தல் வாருவாயாக. மாதவன் தன்குழல் வாராய் மகாலட்சுமியின் கணவனான இவனுக்கு நீ கூந்தல் வாருவாயாக என்று காக்கையை அழைக்கிறாள் யசோதை இந்த பாசுரத்தில். பேயின் முளை உண்ட பிள்ளை இவன் முன்னம் மாயச் சகடும் மருதும் இருத்தவன் காயா மலர் வண்ணன் கண்ணன் கருங்குழல் தூதாக வந்து குழல்வாராய் அக்கா காய் தூமணி வண்ணன் குழல்வாராய் அக்கா காய். காக்கையே, இச்சிறுவன் முன்பு பூதனை என்னும் பேய் மகளின் உயிரை உண்டவனாவான். பேயின் முளை உண்ட பிள்ளை.
சகடாசுரன் ஆவேசித்த சகடத்தையும், சகடம் மீன்ஸ் வண்டி, சகடாசுரன் ஆவேசித்த சகடத்தையும் மாயச் சகடும், சகடாசுரன் அனுப்பிய வண்டி அது, மாயச் சகடும் மருதும் இருத்தவன், இரட்டை மருத மரங்களை முறித்தவன், இருத்தவன் முறித்தவன், நீலோற்பல மலர் போன்ற நிறமுடையவன், காயா மலர் வண்ணன். நீலோற்பலம், நீலோற்பலம் என்பது ஒரு மலருடைய பெயர். நீலோற்பல மலர் போன்ற நிறமுடையவன் கண்ணன் கருங்குழல், இவனுடைய கரிய நிறமான கூந்தலை நீ வந்து நன்றாக வாருவாய், தூயாக வந்து குழல்வாராய். அக்காக்காய் தூமணி வண்ணன் நீல ரத்தினம் போன்ற கூந்தலை வாருவாயாக. அக்காக்காய் காக்கையை இவ்வாறு எல்லாம் சொல்லி அழைக்கிறாள் யசோதை. தொடர்ந்து பார்க்கலாம், அனுபவிப்போம். கீழ் மேலும் பாசுரங்களை அனுபவிக்கலாம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா ஹரி.